பாபா டிராமா வந்து பண்ணினது வந்து ஒரு பெரிய ஒரு, அதுவும் ஒரு மிராக்கல். கேஷுவலா போனேன், திடீர்னு பாபா கழுத்துல இருந்து கழட்டி ஒரு மாலையை கொண்டு எங்க கழுத்துல போட்டுட்டார். அந்த பக்திக்கு அடையாளம் அவ எல்லாரும் அவெல்லாம் பகவானை நேர பாக்குறதுங்கிறது சாமானியமா. ஸோ நான் சொன்னேன், புக்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வரதுக்கு வருவேன், அங்க வந்து நீங்க அவங்கள பாரு இவங்களை பாருன்னு நான் பார்க்க மாட்டேன். அடுத்ததா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டார். நான் ஒண்ணுமே சொல்லலை, பேசாம வாயை மூடின்னு இருந்தேன். நான் கேட்கவே இல்லை, பண்ணுன்னு என்கிட்ட சொல்லிட்டார். இதெல்லாம் நீங்க ஒண்ணுன்னா கூட்டி பார்த்தா புரியாத ஒரு புதிர் தான். அந்த புதிர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அங்கதான் பகவான். சோ அதனால அத்தனை மகான்களும் பூமியில அவதரிச்ச அத்தனை மகான்களும் நம்ம கூடவே தான் இருக்கா. அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறா எல்லாரும் அப்படின்னாக்க ஏன் அவரை மாத்திரம் தூக்கி வச்சு கொண்டாடுற? பக்திங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, ஆண் பெண் பேதமே கிடையாது. மாறவே இல்லை, கொஞ்சம் கூட தன்னை மாத்திக்கல. அப்படி வாழ்ந்ததுனாலதான் அவருக்கு வந்து அந்த அவ்வளவு மகத்துவம். காயத்ரி ஜெபம் பண்றதே எதுக்காக? காயத்ரி நீங்க உரு ஏத்த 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 ஏத்த. இன்னைக்கு நம்ம எல்லாம் தண்ணி கஷ்டம் இல்லாம தண்ணி குடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு காரணம் ஸ்ரீ சத்ய சாய்பாபா தான். ரொம்ப கூட்டம் தாங்கலையா, உன்னால கிட்டக்க பாபாவை பார்க்கவே முடியாது. அதனால தர்ம வழியில பயணிக்கணும், தர்ம வழியில பயணிக்கணும்னு ஒவ்வொருத்தர் மனசுலயும் அது வந்ததுன்னா Sri Sathya Sai Yugam சேனல் இதை பார்த்த நேயர்களுக்கும் இன்னைக்கு நமக்கு தண்ணி வருது அப்படின்னாக்க நம்ம தண்ணி குடிக்கிறோம்னா ஒருத்தரும் நினைக்கணும் சாய்பாபாவை. எல்லாரும் கேட்கறா, அடுத்து வந்து நீங்க சத்ய சாய்பாபாவை பத்தி டிராமா போடுவீங்களான்னு கொஞ்சம் பேர் கேட்டிருக்கா. கேட்ட வாழ்க்கெல்லாம்.